திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அம்பலவாணன் அடியினை தொழுவார்க்கு இன்பமும் வீடும் எளிதினில் வருமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் சாந்த நிலையை உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்கின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்து கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை உச்சிக்குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்து கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி அமைதி நெறியிலே உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதுட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம்பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம்.
போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் அரு ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி இரண்டு, விசுவாவசு ஆண்டு ஆடித்திங்கள் இரண்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சூலை பதினெட்டு வெள்ளிக்கிழமை, எட்டாம் தேய்பிறை மாலை நாலு மணி வரை, அஸ்வினி விண்மீன் இரவு இரண்டு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த முப்பாலிலே இருந்து எழுபத்தி மூன்றாவது திருக்குறள். அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆறுயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. ஆடித்திங்கள் நண்டு வடிவ கடக வீடு, தலம் திருந்து தேவன்குடி, மூன்றாம் திருமுறை. வீதி போக்கவனே வினையை விட்டுவனே ஓதி ஓத்கப்படா பொருளை ஓர்விப்பனே தீதில் தேவன்குடி தேவர் தேவு எய்திய ஆதி அந்தம் இலா அடிகள் வேடங்களே. வெள்ளிக்கிழமை திருக்கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. தலையேந்து கையானை என்பார்த்தானை சவம் தாங்கு தோளானை சாம்பலானை குலையேறு நறுங்கொன்றை முடிமேல் வைத்து கோளாக மசைத்தானை குளமாம் கைலை மலையானை மற்றுப்பாரில்லாதானை மதி கதிரும் வானவரும் மாலும் போற்றும் கலையானை கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தை கண்ணாரக் கண்டுய்ந்தேனே. திருமூலர், நமசிவாயமூர்த்திகள், உருத்திரபசுபதியார், காலங்கிநாதர், வடுகதம்பிகள், கைலை குருமணி, நந்தியடிகள், வள்ளிமலை சாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திரு ஒற்றியூர், திரு நல்லாறு, திருவிடைமருதூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய புரவி வடிவ அஸ்வனி விண்மீன். முதலாம் திருமுறை. மரிதிரை படுகடல் விடமடை மிடரினர் எரிதிரை கரைபொறும் இடைமருதெனுமவர் செரிதிரை நரையொடு செலவிலர் உலகினில் பிரிதிசை பெருமுடல் பெருகுவதரிதே. சிவஞான போதம். செம்மலன் உந்தாள் சேரலொட்டா அமலங்கழி அன்பருடுமரி மாலரணேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் பாடல் பனிரெண்டு. பூசை செய்து தொத்திரம் சொலி தனை நினை புண்ணியர் வாழ் நன்னற்கு ஆசை செய்திடும் அம்பலக்குத்தனை அடகிலை அடைந்தாரில் பேசுகின்றனை அறவரின் விளங்கினை பிறர்மனை நயக்கின்றாய் சீசி இது இருந்து என் செய்தாய் நெஞ்சமே செத்திலாய் கெடுவாயே. பதிற்றுப்பத்தந்தாதி. அருள் நலம் எய்திட ஆட்சி மோகத்தை பொருளை போகத்தை புன்மை என உணர் தெருள் நிறை குமார தேவரை ஆட்கொண்டு பெரும் துறவினை உறப்பேணிய ஞானியே.
என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு பாராத நட்பும் கன்றாத வழமையும் குன்றாத இளமையும் கழுவினில்லாத உடலும் சலியாத மனமன் பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சேவரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளமுடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் கோணவாய்க்கால் பாளையம் மாரிமுத்து தனலட்சுமியின் குழந்தை தமிழ் பேராசிரியர் முனைவர் தனப்பிரியா, முனைவர் உமாமகேஸ்வரி மேனாள் பேராசிரியர் அவர்களின் தோழி மாயா, இலக்கியவியல் சரஸ்வதியின் தோழன் ரோஹித், அக்கா மதுரா, முத்துலட்சுமியின் தோழன் அலெக்ஸ் பாண்டியன், வணிகவியல் அஜய், ஹர்ஷவர்த்தினியின் அப்பா தண்டபாணி, ராஜேஸ்வரியின் அக்கா தசரதன் ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமவோம். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. போர், பகை, வன்முறை, கலக உணர்வு உடையோர்களும் இந்நலங்களை பெற்று நட்புணர்வுடனும் ஒற்றுமையுடனும் அமைதியுடனும் சமாதானத்துடனும் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும், நலவாழ்வை அளிக்குமை ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூர் ஆதீன திருவண்ணாமலை ஆதீனம், துறையூர் ஆதீனம், திருமுதுகுன்ற ஆதீனம், திருப்போரூர் ஆதீனம், திருநெல்லிக்கா தென்கையிலை தவநெறிச்சாலை, குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை, மலேசியா சுந்தர சிவயோகாசிரமம், மொரீசியஸ் சாந்தலிங்கர் திருத்தொண்டர் கூட்டம் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளையை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
இது பிறந்த நாள் மட்டும்.